செழிப்பான செவ்வாய் காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும் வாஸ்து ரீதியான கேள்விகளை கேட்டு நீங்க பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க கேட்கக்கூடிய அனைத்து வாஸ்து ரீதியான கேள்விகளுக்கும் தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர் மற்றும் இருப்பியல் வாஸ்து வல்லுநருமான சஷ்டி ஸ்ரீ சரவணாதேவி மேடம். அவங்க கிட்ட நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், பொதுவா வாஸ்து பத்தி பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருப்பியல் வாஸ்து மூலியமா இன்னும் துல்லியமான ரிசல்ட் கொடுக்க முடியும், சின்ன சின்ன நுணுக்கங்களை கூட கவனிச்சு சொல்ல முடியும். நீங்க பல முறை சொல்லியிருக்கீங்க. இந்த வாஸ்து ரீதியான பிரச்சனைகள்னு சொல்லும் போது அடிப்படையா ஒரு சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா நிம்மதியே இல்லை, எதற்கேத்தாலும் வாக்குவாதம் நடந்துட்டே இருக்கு, ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு சில குடும்பங்கள்ல பண கஷ்டம் இருக்கு, வேலைகள் எந்த வேலைகள் போனாலும் எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வேலையில வந்துட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே வாஸ்து மூலியமா நிவாரணம் தர முடியுமா?
நிச்சயமா தர முடியுமா, உறுதியா தர முடியும். ஏன்னா இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப துல்லியமாக கணக்கெடுத்து, அதாவது ஒரு வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மிலிட்ரி காம்பஸ் வச்சு செக் பண்ணிட்டு அந்த சைட்டோட மெஷர்மெண்ட் எடுத்து அதற்கு அதை வந்து பதினாறு பிரிவுகளாக பதினாறு டிவிஷன்ஸாக இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு டிகிரியாக முந்நூற்றறுபது டிகிரிக்குள்ளே அந்த சைட்டை பிரித்து அந்த பதினாறு திசைகள் என்ன பலன் கொடுத்துட்ருக்கு, பதினாறு திசைகள் எந்த இடத்துல மேடாக இருக்கணும், எந்த இடத்துல பள்ளமாக இருக்கணும் அப்படிங்கிற இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட் மூலமாக பல இடங்களில் ரொம்ப துல்லியமாக ஒரு காம்பவுண்டில் ஒரு பிட்டு ஒன்று எக்ஸ்ட்ரா, எப்போவுமே பில்லர் போட்டு காம்பவுண்ட் போடுறாங்கன்னா ஒரு கொஞ்சம் வந்து கேப் வந்து உள்ளே இருக்கிற மாதிரி போடுவாங்க. அது போல் இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து இந்த சப்ஜெக்டில் நம்ம வந்து துல்லியமாக பார்த்து கரெக்ஷன் அந்த இடத்துல கொடுக்கும்போது நிரந்தர தீர்வு கொடுக்க முடியுது. இதில் இந்த வாரம் நான் பார்த்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்டில் வடகிழக்கில் வீடு கட்டியிருக்காங்க, தென்மேற்கில் கிணறு, பழைய காலத்து கிணறு இருக்குது. அது போலவே தென்கிழக்கில் அதை இந்த வடகிழக்கில் இருக்கிற வீட்டை விட கொஞ்சம் குறைவான உயரத்தில் தென்கிழக்கில் ஒரு ஓட்டு வீடு வச்சுருக்காங்க. அதுபோல் இந்த வீட்டுக்கு என்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வடமேற்கு என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான்கு திசைகளும் அந்த வீட்டில் பாதிக்கப்பட்டிருக்கதை பார்க்க முடியுது. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறத விட இந்த இடத்துல மேடு பள்ளங்கள் அங்கே எப்படி இருக்குது, தென்மேற்குல கிணறு இருக்கக்கூடாது அப்படின்னா ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு துல்லியமான பதிலை கொடுக்கக்கூடியது தான் சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற நம்மளோட டொமைனில் நாம நான் சொல்லக்கூடிய இந்த கிராவிட்டி சப்ஜெக்ட். அப்போ இந்த இடத்துல தென்மேற்கு அப்படிங்கிறது லோடு வெயிட் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கணும், குழிகள் அந்த இடத்துல இருக்கக்கூடாதுங்கிற அந்த கான்செப்டில் அந்த தென்மேற்கில் இருக்கிற கிணறு அந்த வீட்டில் உயிரிழப்புகளையும் திருமண தடையையும் பொருளாதார தடையும் கடன்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நிறைய இது மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையும் அந்த இடத்துல உருவாக்கிட்டு இருக்கு. கூடுதலாக இந்த வடகிழக்குல வடகிழக்கு எப்பவுமே பள்ளமாக இருக்கணும், அந்த இடத்துல வந்து வெயிட் இருக்கக்கூடாது, அந்த லோடு அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த இருப்பியல் சப்ஜெக்டில் அந்த இடத்துல வடகிழக்குல ஒரு வீடு ரெண்டு ஃப்ளோர் உள்ள ஒரு வீடு இருக்கிறதுனால வெயிட் அப்படிங்கிறது ஒரு விஷயமும், தென்மேற்கோட கம்பேர் பண்ணும்போது அந்த இடத்துல உயரமான வடகிழக்கு அப்படிங்கிற அந்த கான்செப்டும் அந்த இடத்துல வந்ததுனால அந்த வீட்டில் வரவுகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. அந்த வரவுகள் பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்கு உண்டான மருமகளையும் வரவிடாமல் தடுத்துட்டு இருக்கு, மருமகனையும் வரவிடாமல் தடுத்துட்டு இருக்கு, பொருளாதார வரவுகளையும் தடுத்துட்டு இருக்கு. அது போலவே இந்த வடமேற்கு என்ட்ரி, இந்த வடமேற்கு வாசல் அப்படிங்கிறது அந்த வீட்டில் எல்லா குழப்பங்களையும் குழப்ப நிலையும் உருவாக்கிட்டு இருக்கு, தடைகளை உருவாக்கிட்டு இருக்கு, பயத்தை கொடுத்துட்டு இருக்கு இந்த வடகிழக்கும் வடமேற்கு. அப்ப இது போல ஒவ்வொரு விஷயங்களையும் கவனிக்கும் பொழுதும் கூடுதலாக அந்த இடத்துல தென்கிழக்குல இந்த ரெண்டு மாடி வடகிழக்குல உள்ள வீட்டை விட குறைவான உயரத்தில் உள்ள ஒரு ஓட்டு வீடு இருக்கிறதுனால லோடு அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த தென்கிழக்குல வடகிழக்கு விட குறைவாக இருக்கிறதுனாலையும் அந்த இடத்துல வந்து ஆனால் வந்து மே பள்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த இடத்துல இருக்குது. அப்போ அந்த பாதிப்பு வந்து ஒட்டுமொத்த நான்கு திசைகளும் பாதிக்கப்பட்டு அந்த குடும்பத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலை, வரவுகளை தடுத்து கொண்டிருக்குது. கூடுதலாக அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட அந்த குடும்ப தலைவியும் தலைவன், அதாவது ரிட்டையர்மெண்ட் டைம்ல உள்ள அவங்க அவங்களோட கடமைகள், அதாவது கடமைகள்னா அவங்களோட ம மகன்களுக்கு மகள்களுக்கு திருமணம் முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும், மன நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையும், ஆரோக்கிய குறைபாடுகளையும், ரொம்ப பயத்தோட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வாஸ்து சாஸ்திரம் அந்த இடத்துல அவங்கள அவங்கள அந்த நிலைக்கு தள்ளியிருக்கு. அப்போ இந்த நான்கு திசைகளையும் சரி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல தீர்வு கொடுக்க முடியும். ஆனால் இமீடியட்டாக அந்த கிணத்தை நம்ம சரி செய்கிறதோ அல்லது அந்த தென்கிழக்கு வீட்டை வந்து உயரப்படுத்துறதுக்கோ வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. ஏன்னா அந்த இடத்துல வருமானம் அப்படிங்கிறது அந்த இடத்துல தடைபடுறதுனால இந்த வடகிழக்குல உள்ள வீட்டை தனி சைட்டாக பிரித்து அந்த வடகிழ அந்த வீட்டில் மாடியில் மொட்டை மாடியில் வடக்கு கிழக்கை உச்சப்படுத்தி இருப்பியல் படி ஒரு ரூம் அமைத்து கொடுத்துருக்குறேன். அப்போ அந்த இடத்துல அந்த தாய் தந்தையர் அந்த குடும்ப தலைவியும் தலைவியும் தூங்கும் பொழுது இந்த வாஸ்து முழுமையான நல்ல தீர்வுகளை அந்த குடும்பத்துக்கு கொடுக்கும். இதுதான் இருப்பியல் வாஸ்துல நம்ம சொ சொல்லக்கூடிய ரொம்ப சிம்பிளான கரெக்ஷன். இது போல ஒவ்வொரு இடங்களிலும் நம்ம கொடுக்கக்கூடிய வடக்கு எத்தனை டிகிரி அந்த மொட்டை மாடியில் போடுற ரூமுக்கும் கிராஃப் போடணும், அந்த இடத்துல வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத செக் பண்ணணும், அந்த இடத்துல இந்த பதினாறு திசைகள் என்ன வேலை பார்க்கும் அப்படிங்கிறத கவனமாக துல்லியமாக கவனித்து அந்த ரூம் அமைத்து அந்த இடத்துல அந்த குடும்ப தலைவர் தலைவி தூங்கும் பொழுது ஒட்டுமொத்த குடும்பத்தின் அவங்களோட வாரிசுகளுக்கு வம்சத்திற்கு நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுப்பனையும் கொடுக்கக்கூடியதாக இந்த ரூம் அமையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால இந்த இது போல ஒரு தீர்வுகளை இம்மீடியட் சொல்யூஷன், உடனடி தீர்வு, அதிகமாக உடைக்காமல் இடை இடிக்காமல் நிரந்தர தீர்வு, அடுத்த அடுத்த லெவலுக்கு அந்த குடும்பத்தை கொண்டு போ கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு எல்லாவற்றையும் துல்லியமாக வைத்துள்ளது சரவணாதேவி இருப்பியல் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற என்னோட டொமைன். அதனால வந்து இந்த இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது என்னங்கிறத ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் உங்கள் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்குதுங்கிறத துல்லியமாக சொல்லிட்டு இருக்கேன். இதையெல்லாம் பயன்படுத்தி உங்கள் வீட்டை செக், நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வீட்டை சுற்றி எப்படி இருக்குன்னு கம்பேர் பண்ணி பாருங்கள். அப்போ அதில் ஏதாவது உங்களுக்கு தவறுகள் இருக்கும் பட்சத்தில் நிரந்தர தீர்வு ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் உங்கள் வீட்டை கரெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், எதிர்காலத்தில் சிறப்பான வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்பை உங்கள் வம்சத்துக்கு உருவாக்கி கொடுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகேம்மா, நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் காலர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
வணக்கம் நற்பவி மேம்.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
சுபிக்ஷா, திருப்பூர் மாவட்டத்திலேருந்து கூப்பிடுறேன்.
ஓகேம்மா, பேசலாம். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
வணக்கம்மா நற்பவி, சுபிக்ஷா சொல்லுங்க.
நற்பவி, செவ்வாழைப்பழம் ஒரு பதிவுலமா நீங்கள் செவ்வாழை பழத்தில் தண்ணியில் போட்டு குளிக்க சொல்லியிருக்கீங்க.
ம்
செவ்வாழைப்பழம் எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை குளிக்கணுங்கம்மா?
வாரம் ஒரு முறை செவ்வாய் தோறும் செவ்வாழை பழம் போட்டு உங்க உடம்புக்கு தேய்ச்சி குளிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மங்களகரமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்புகளை இந்த அதாவது இதை சொல்லியிருக்கிறது எதனால கிரக காரகத்துவத்தை வச்சு சொல்லியிருக்கேன். நல்லா நீங்கள் அதை பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களையும் ஆரோக்கியத்தையும் அனுபவிக்க முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா.
நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
ஆ ஆ வணக்கம் மேடம்.
நற்பவி, சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன?
மேடம் தரும தருமபுரிலேருந்து பேசுகிறேன் மேடம். இந்த வைத்தீஸ்வரன் மேடம் என் பேர்.
ஓகே, பேசலாம் சார். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க, உங்களோட கேள்வி என்ன?
வணக்கம் வைத்தீஸ்வரன் நற்பவி, சொல்லுங்க.
ஆ ஆ வணக்கம் மேடம்.
செவ்வாய் கிரகத்தை பத்தி, செவ்வாயின் காரகத்துவத்தை பத்தி பேசும் பொழுது செவ்வாயின் ஆதிக்கத்தில் உள்ள வைத்தீஸ்வரனே கூப்பிடுறீங்க, நல்லது.
நற்பவி மேடம்.
நற்பவி சொல்லுங்க.
மேடம், எங்கள் வீடு தென்கிழக்கில் படிக்கட்டு இருக்குது மேடம். எங்கள் வீடு எங்கள் வீடு பக்கம் ஒட்டி இருக்குது.
ம் சரி. ம்
மேற்கு பக்கம் வாசப்படியாக இருக்குது மேடம்.
ம்
வேலை எதுவும் அமையலை மேடம் எனக்கு.
சரி. உங்கள் வீட் இது இந்த படிக்கட்டு இந்த வாசல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டோட வடகிழக்கு வடக்கு எப்படி இருக்குது?
மருத்துவ செலவு தான் மேடம் அதிகமாகுது. ஆ
அதாவது தெற்கை விட வடக்கு வந்து பள்ளமாக இருக்கா உயரமாக இருக்குங்களா?
ம் வடக்கு கொஞ்சம் மேடாக தான் மேடம் இருக்குது.
அது வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் உள்ள அந்த மேடு வந்து சரி பண்ணணும். அது போலவே உங்கள் வீட்டோட வடக்கு திசை எந்த டிகிரி எத்தனை டிகிரியில் உங்கள் உங்கள் வீட்டுக்கு கனெக்ட் ஆகுது, உங்கள் சைட்டுக்கு கனெக்ட் ஆகுதுங்கிறத பார்த்து வீட்டுக்கு வெளியில் படிக்கட்டெல்லாம் இருக்கட்டும், பிறகு பார்த்துக்கலாம்.
சரிங்க. ஆ.
மூன்றாவது நிலையில தான் இந்த படிக்கட்டுங்கிற விஷயத்தை உடைக்கிறதா இல்லை அந்த படிக்கட்டு உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காத மாதிரி எப்படி இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆனால் அதற்கு முன்னாடி உங்கள் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குங்கிறத செக் பண்ணணும். அதனால வடகிழக்கு உயரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வர வேண்டிய வரவுகள் தடைப்படும். வீட்டுக்கு வெளியில் உங்கள் வீட்டு காம்பவுண்டு இருந்தாலும் இல்லைனாலும் உங்கள் வீட்டோட வடக்கு பகுதி தெற்கு பகுதியை விட உயரமாக இருந்தால் அதை ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும். அதை பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு கொஞ்சம் வரவு வர ஆரம்பிக்கும். அதன் பிறகு டோட்டலாக உங்களோட சைட்டை உங்கள் வீட்டை இருப்பியல் படி பதினாறு திசைகளை செக் பண்ணி சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு கிடைக்கும். இந்த படிக்கட்டுக்கு முன்னாடி இந்த வடகிழக்கை நீங்கள் சரி பண்ணணும். படிக்கட்டு தான் பாதிப்புன்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க. நிச்சயமாக அந்த படிக்கட்டோட பாதிப்பு இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி மேஜராக இங்கே உங்களுக்கு விஷயத்தை, அதாவது உங்களுக்கு தவறுதலான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு இருக்குது உங்கள் வீட்டோட வடக்கு மற்றும் வடகிழக்கு. அதை செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க, நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இன்றைக்கே அந்த வடக்கு கொஞ்சம் குறைச்சி பாருங்கள். வீட்டுக்கு வெளியில் மேடாக இருக்கிற அந்த மண்ணை கொஞ்சம் எடுத்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. அதன் பிறகு டைரக்ட் விசிட்டு அப் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்து நீங்களாம் நேரடியாக நான் நேரடியாக வந்து உங்களுக்கு சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு உருவாக்கிக்குங்க. வடக்க பள்ளம் பண்ணுங்க, வடகிழக்க பள்ளம் பண்ணுங்க, வரவு வரட்டும்.
வாஸ்து ரீதியான பலவிதமான மாற்றங்களை சொல்றீங்க. அதை தாண்டி வாழ்வியல் ரீதியா நாங்க என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணும், என்னென்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும்னு நீங்க துல்லியமா சொல்லிட்டு இருக்கீங்கம்மா. அந்த வகையில எங்களோட வாழ்க்கையை நல்ல வளர்ச்சி அடையறதுக்கு, நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி போடுறதுக்கு ஒரு நல்ல வழிபாட்டு முறையை சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நில் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். வாழ்க்கையில் அடுத்த கட்ட அடுத்த லெவல் நம்ம போகணும், நம்ம வாழ்க்கையில் வந்து சிறப்புகள் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து குலதெய்வ அருள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். அது போலவே இப்போ வந்து மகாலயபட்சம் அப்படிங்கிற முன்னோர்களுக்கு உண்டான நம்மளோட ஆன்செஸ்டர்ஸ் நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸை நம்ம வாங்கக்கூடிய, அவங்களோட ஆசீர்வாதத்தை வாங்கக்கூடிய நாட்கள் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ எல்லாருமே வந்து நிறைய இது போன்ற பதிவுகளை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் சிறப்படையணும்னு சொல்லிட்டு நிறைய பூஜைகள் பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்துமா இருந்தாலுமே கூட இந்த இடத்துல வந்து குலதெய்வ அருள் அப்படிங்கிறது நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா மனிதனோட கால்படாத மண் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வீட்டில் கொண்டு வந்து வைக்கிறது குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்ற மாதிரி ஒரு ஐதீகம். கிராமப்புறங்களில் இது போல் செய்வது வழக்கம். அதனால வந்து இதுக்கு இந்த கால்படாத மண் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறத விட்டுட்டு புற்று மண் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும். அதுக்காக போய் நிறைய நிறைய மண் எடுத்துகிட்டு வந்தால் நிறைய நல்ல விஷயம் நடக்கும்னு நினைக்காம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக மண் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு சிகப்பு துணியில் கட்டி வீட்டில் உங்கள் பூஜை அறையில் வைங்க. இது வந்து சில மரங்களில் கூட இந்த எறும்பு இந்த கரையான் வந்து மண்ணை சேகரித்து வச்சுருக்கோம். அந்த மண்ணை கூட எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இதெல்லாம் பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்த பொருட்கள். இது இந்த இந்த மண்ணை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு சிகப்பு துணியில் எடுத்து வைக்கும் பொழுது குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வரதா ஒரு ஐதீகம் கிராமப்புறங்களில் இருக்குது. அதனால அது போல் வைக்கும் பொழுது நம்ம ஆழ்மனம் வந்து நம்மளோட குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு, நமக்கு எல்லா விஷயமும் நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம மனசில் நம்ம வந்து என்ன ஆணித்தரமாக நம்ம வந்து ஒரு விஷயத்தை நினைக்கிறோமோ அதை வந்து பல ம பல முறை நம்ம நினைக்கும் போது இந்த பிரபஞ்சம் வந்து அந்த விஷயத்தை நமக்கு நடத்தி கொடுத்துரும், இந்த வெட்ட வெளி. அதனால வந்து நீங்கள் இந்த இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இந்த வ இந்த வாரம் வரக்கூடிய வந்து மகாலய அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். அது வாய்ப்பு இல்லாதவங்க திங்கட்கிழமையில் இதை செய்கிறது ரொம்ப சிறப்பு. இதை பயன்படுத்துங்க. அது போலவே உங்களுக்கு வந்து நிறைய கடன்கள் இருக்குது, கடன்கள் அடையணும் அப்படின்னா என்னோட யூடியூப் சேனலான நற்பவி தேவி அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் நிறைய விஷயங்களை கொடுத்துட்ருக்கேன் ஒவ்வொரு நாளும், அதையும் போய் பாருங்கள். அதில் கூடுதல் தகவலாக இன்றைக்கி நான் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு அரச மரத்தடியில் அர அரச ம இதெல்லாம் க கிரக காரகத்துவத்தை வச்சு நான் சொல்லக்கூடிய தகவல் இது. அது அரச மரத்தடியில் கொஞ்சம் சர்க்கரை கலந்த அரிசியை டெய்லி போடுறத ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. அது வந்து இந்த இது போல் நீங்கள் போடும் பொழுது அந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிரகங்கள் வந்து உங்கள் கடனை விலக கடனை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் இருந்து உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இது நம்ம வந்து செயற்கையாக வழிபாடுகளை உருவாக்கக்கூடிய இந்த தகவல் வந்து கிரக காரகத்துவத்தின் அடிப்படையில் அந்த கிரகங்களை சாந்தப்படுத்தி உங்களுக்கு கடன் கடன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் கடன் அதாவது வருமானம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கும். அதனால வந்து இந்த விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே நல்ல வருமானம் வரும், கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்பு வரும். இதெல்லாம் ஒரு டெம்பரரியாக நமக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக உங்கள் வாழ்க்கையில் டக்குன்னு ஜெட் வேகத்தில் நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டோட வாஸ்துவை இருப்பியல் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் உங்கள் வீட்டை சுற்றி உள்ள மேடு பள்ளங்களை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பான முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் சிறப்புகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக்க முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஒரு நல்ல பயனுள்ள தகவலை எங்கிட்ட பகிர்ந்துட்டு இருக்கீங்கம்மா. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம்
வணக்கம் அம்மா, நற்பவி.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
அருள்ஜோதி பேசுகிறேங்கம்மா, ஈரோடு மாவட்டத்துலேருந்துங்க.
ஓகேம்மா.
நற்பவி சொல்லுங்கம்மா.
அம்மா மூணு கேள்விங்கம்மா. நற்பவி
நற்பவி சொல்லுங்க.
அம்மா, ஃபஸ்ட்டு அழைப்பாளர் பேசிகிட்டு இருந்தப்போ செவ்வாழைப்பழ குளியல் அது நானும் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர்றேங்கம்மா. ஆனால் செவ் செவ்வாய்க்கிழம பிறந்த கிழம அதை பண்ணலாமாங்கம்மா? ரெண்டாவது கேள்விங்க வந்தும்மா, நாங்கள் குடியிருக்கிற வீட்டில் ஜன்னல் இல்லைங்கம்மா.
ம்
மூணாவது கேள்விங்கம்மா, நீங்கள் சொன்னீங்களம்மா கரையான், அது அது வந்து எங்கள் வீட்டில் செவுத்துல வருதுங்கம்மா, கரையானா வந்துக்கிட்டு இருக்குது.
ம்
அதை நாங்கள் தொடச்சி இது பண்ணாலும் மறுபடியும் அது கரையானா வருதுங்கம்மா. நீங்கள் இப்போ இந்த நிகழ்ச்சியில் பேசுனாலும் எனக்கு டக்குன்னு நினப்பு வந்து அதை கேட்குறேங்கம்மா.
வீட்டில் கரையானுக்காக கரையானை நான் சொல்லலை, மரங்களில் க கரையான் வந்து மண்ணை சேகரிக்கும், அந்த மண்ணை தான் சொன்னேன்.
சரி.
நீங்கள் வந்து நீங்கள் அதிகமாக யூடியூப் பார்த்துட்டு இருக்கீங்க. முன்னே இதை நீங்கள் தவிர்க்கிறதே உங்கள் வாழ்க்கையில் சிறப்புகளை கொடுக்கும். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி வந்து நம்ம வந்து நிறைய யூடியூப் பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தால் எந்த சிறப்புகளையும் நிச்சயமாக அடைய முடியாது. சின்ன சின்ன விஷயத்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம உழைத்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியுங்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கம்மா. ஏன்னா நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமாக யூடியூப் பார்க்குறது, இரவு நேரத்துலலாம் நிறைய டைம் வந்து, அதாவது ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் யூடியூப் பார்த்துட்டு எல்லாரும் ஃபோன் பண்ணுறீங்க. இதெல்லாம் தவறான விஷயங்கள். நம்ம பாரம்பரியமாக நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்திட்டு இருந்த நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறேன். அதில் உங்களுக்கு செட் ஆகிற ஒன்று ஒன்று இரண்டு விஷயங்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கிட்டு நே அதை நேர்மறை சிந்தனைகளோட நேர்மையான உழைப்பை வாழ்க்கையில் சொல்லிட்டு நற்பவியை சாண்டிங் பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் ஆரம்பிங்க. மிக சிறப்பான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால யூடியூப் பார்க்குறத கொஞ்சம் குறைச்சிக்கங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
ஹலோ.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
ஹலோ மேம், நாங்கள் தர்மபுரியிலேருந்து பூவிஷா பேசுகிறோம் மேம்.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாம்.
ஆ
மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
ஆ நற்பவி மேம்.
சொல்லுங்க
மேம், எங்கள் வீடு வந்து மெயின் வாசப்படி வந்து கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்கோம் மேம்.
அம்மா, உங்களோட உங்களோட சூழ்நிலையை மட்டும் சொல்லுங்க, நான் உங்க வீட்டோட வாஸ்துவை நான் சொல்றேன்.
அங் சரி மேம். வீட்டில் வந்து எப்போனாலும் சண்டை சச்சரவுன்னு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு திருமணம், தம்பிக்கு வந்து இன்னும் மேரேஜ் பார்க்கல. எந்த அழைப்பு சொன்னாலும் தட்டி தட்டி போயிட்டே இருக்குங்க மேம்.
வீட்டோட உங்க வீட்டோட திசைகளை கரெக்டாக சொல்றீங்க. உங்க வீட்டோட மேற்கும் தெற்கும் உங்க வீட்டை விட பள்ளமா இருக்கா மேடா இருக்குங்களா?
பள்ளமாக இருக்குங்க மேம். ஒரு கிணறு இருக்குது மேம் கிழக்கு பக்கம்.
நிச்சயமாங்கம்மா. அதாவது உங்க வீட்டை சுற்றி உள்ள கிராவிட்டி மேடு பள்ளங்கள் தான் உங்க வீட்டு உங்க குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய பதினாறு செல்வங்களை வச்சிருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால அந்த அந்த விஷயத்த உங்க காம்பவுண்டுக்குள்ள உங்க வீட்டை சுற்றி உள்ள பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு எடுக்கிறதுக்கு இருப்பியல்ல நிறைய சூட்சமங்கள் இருக்கு சூட்சமங்கள் இருக்கு. அது போல நீங்க கரெக்ஷன் பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த சூழ்நிலை மாறும். அதை விட்டுட்டு வேற எது பண்ணினாலும் மாறுவதற்குண்டான வாய்ப்பு கிடையாதுங்கம்மா. அதனால உங்களுக்கு வாய்ப்பு இருந்து உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா என்னோட நம்பர்ல அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு டைரெக்டாக வந்து உங்கள் வீட்டை மெஷர்மெண்ட் எடுத்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பிங்கிறத பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் பதினாறு டிவிஷன்ஸு என்ன பலன் கொடுத்துட்ருக்குங்கிறத உங்களுக்கே தி சொல்லி கொடுத்து உங்கள் வீட்டோட திசைகளோட பாதிப்பு என்னங்கிறத புரிய வைத்து அந்த இடத்துல அதை சரி பண்ணி தெளிவுபடுத்தி இந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல சூழ்நிலை நூற்றி இருபது நாட்களுக்குள்ளே கிடைக்கிற வாய்ப்புகளை இந்த யூனிவ இந்த யூனிவர்ஸு, இந்த பிரி பிரபஞ்சம், இந்த வெட்ட வெளி உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, புரிஞ்சுக்குங்க என்ன சொல்கிறோங்கிறத. உங்கள் வீட்டோட வாஸ்து தான் உங்களுக்கு இந்த இந்த விஷயத்தை கொடுத்துட்ருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த வீட் இந்த இந்த வீட்டில் பிறக்க போகிற அடுத்த அடுத்த வாரிசுகளுக்கு நல்ல வாய்ப்புகளை, நல்ல நல்ல கட்டங்கள், நல்ல ஜாதகம் அமையிற மாதிரி உங்கள் வீட்டோட வாஸ்துவை கரெக்ட் பண்ணிக்கிறது சிறப்பு தரும். இப்போ நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையும் நிச்சயமாக மாற்றி கொடுக்கும். சூழ்நிலைகளை மட்டுமல்ல, எதிர்கால சந்ததிக்கு உண்டான நல்ல விஷயங்களும் கொடுக்கக்கூடியது இருப்பியல் வாஸ்து சாஸ்திரம். புரிஞ்சுக்கிட்டு வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் வாழ்வில் விஸ்வரூப வெற்றியடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. இன்னைக்கு நிகழ்ச்சியில கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே தெளிவான பதில்களுக்காக கொடுத்துருக்கீங்கம்மா. மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி. இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் நான் மட்டுமே வந்துட்டுருக்கேன். அதனால எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருந்தாலும் உங்களோட அட்ரஸை, உங்களோட விலாசத்தை கொடுத்து என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. ஒரு மாதத்திற்கு நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை நீங்கள் பதிவு பண்ணும் பொழுது வாய்ப்பு இருக்கும்போது உங்களுக்கு வந்து என்னோட சர்வீஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெரியப்படுத்திருக்கேன். அது இந்த வாரம் வந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஹோசூர், பெங்களூர் இந்த இடங்களுக்கு டைரக்ட் விசிட் இந்த வாரத்தில் வர்றதுக்கு வர இருக்கேன். அந்த பகுதியை சார்ந்த மக்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இந்த அரிய வாய்ப்பை தந்த பிரபஞ்சத்திற்கு என் மனமார்ந்த நன்றிகள். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார். நன்றி. நற்பவி.
நன்றி மேம். ஸோ இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும். இதே போல் நாளைக்கும் வேறு ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.